வணக்கம். ஞாபகம் வரைக்கும் டக்குன்னு காய்ச்சிடுவோம். அதால இன்றைக்கு அடிக்கடி கதைக்க வேண்டியதாக இருக்குது. என்னண்டா இந்த இவ அடிக்கடி ஒரு இதொன்று சொல்ற வினம், சரணடைஞ்ச புலி தேவன் நடேசனை வெள்ளக்கொடியோட சரணடைஞ்சவையில கொலை செஞ்சது இலங்கை இலங்கை இராணுவம் அண்டு அண்டு தூக்கி கொண்டு ஓடி திரியினவன. இப்போ கனகாலமாக ஓடி திரியணும், ஜெனீவா அங்கே இங்கே போ போகாத இடம் இல்லை. சரி, இந்த ரெண்டு பேர்ட்ட பேர் என்னன்னு சொல்றது. சரணடைஞ்சவர்களை ஆயுதத்தை பாரம் கொடுத்த ஒரு யுத்தத்தில் சரணடைந்தவர்களை கொல்வது சர்வதேச சட்டங்களுக்கு அமைய, யுத்த சட்டங்களுக்கு அமைய பாரிய ஒரு குற்றம், யுத்த குற்றம் அது. சரியா? அது இப்ப மட்டுமில்லை, மகாபாரத காலத்திலிருந்து சரணடைந்தவர்களை யுத்தத்தில் கொல்வதில்லை. கொன்றால் அது தர்மம் இல்லை, அறம் இல்லை, குற்றம் அது. ரைட்? ஆகவே எனக்கு தெரிஞ்சு புலித்தேவன் நடேசன் மட்டுமே இல்லை, ஒரு நாற்பது பேர் சரணடைஞ்ச வேணும் அந்தந்த கால. இவையால் புலித்தேவன் நடேசன் தான் சொல்லினேன், மெட்டாக்கலைன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. அதுல காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பா வச்சிருக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்ட ஆக்களும் இருக்கணும் இராணுவத்தாலே. அவியலே பேசட்டும், அது இந்த மிச்ச விஷயங்களை அவிய வந்து இப்போ கொமெண்ட்டுகளை சொல்லுவேன், தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இருக்கணும் என் உயிரோடு. சரியா? அப்ப சரணடைஞ்சாக்களை குற்றம், நாங்களும் சொல்றோம் குற்றம், அந்த குற்றத்தை செஞ்சாக்கள் தண்டிக்கப்பட வேணும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த சரணடைந்தவர்களை கொல்லும் கலாச்சாரத்தை, இந்த சரணடைந்தவர்களை கொல்லுற சரணடைந்தவர்களை கொல்லுகின்ற இந்த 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 நடைமுறை, இத யார் அறிமுகப்படுத்தினது? இலங்கையிலேயே சரணடைந்தவர்களை கொல்கின்றதுல மாஸ்டர்ஸ் பயங்கரவாத பாசிச புலிகள், புலி பயங்கரவாதிகள். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இப்ப ஜூன் மாதம் பதினோராம் தேதி, அதுக்கு முன்னுக்கு அது அதுக்கு அதுக்கு முன்னுக்கு சரணடைஞ்ச பற்றி கதைப்போம். இது பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று. பிரேமதாசாவோட கொழும்புல பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, ஹில்டன் ஹோட்டல்ல இவியலை தங்க வச்சிருக்குது. சரியா? இதெல்லாம் நடந்து ஹோட்டல்ல கல்யாணம் கட்டினோம், என்ன சதாசிவம் கிருஷ்ணகுமாரன் கிட்டு கல்யாணம் நடக்குது, மாத்தியா கல்யாணம் நடக்குது, கன விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கக்குள்ளேயே அந்த சமாதானத்தை பேசிக்கொண்டு என்னென்ன ஆக்களை போடுறன்றதுல பாசிச புள்ளிகள் மிக திறமையானவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் பதினோராம் தேதி ஒரே நாள்ல மட்டக்களப்பில் இருக்கிற சகல போலீஸ் நிலையங்களையும் ரவுண்ட் அப் பண்ணினோம். பண்ணி அவ்வளவு போலீஸ்காரரையும், போலீஸ்காரர் ஒரு போலீஸ்ல ஒரு போலீஸ் நிலையத்தில் ஐம்பது பேர் அப்படி இருந்தா இவங்க ஒரு முந்நூறு பேர் வந்து சரண ரவுண்ட் அப் பண்ண ஒன்றும் செய்யல. அப்ப எழுநூற்றி எழுபத்தி நாலு பேர் கிட்டத்தட்ட கல்முனை, அம்பாறை, மட்டக்களப்பு, கிழக்கு மாநிலத்திலிருந்து சகல போலீஸ்லையும் இருந்து சரண்டர் ஆயினாக்கள் எழுநூற்றி எழுபத்தி நாலு பேரை அந்தண்டு காட்டுக்குள்ள கொண்டு போய் அதாவது ஆயுதத்தை கையளித்து சரணடைந்த எழுநூற்றி எழுபத்தி நாலு போலீஸ் உத்தியோகத்தர்களை விடுதலை புலிகள், பாசிச விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற பாசிச புலி பயங்கரவாதிகள் ஒரே நாளில் கொன்று போ படுகொலை செய்து துடிக்க துடிக்க கொன்று போட்டார்கள். சரியா? On eleventh June nineteen ninety, the militant organization Liberation Tigers of Tamil Eelam carried out a massacre of unarmed police officers in Sri Lanka's Eastern Province. L T T E members allegedly killed over six hundred officers that day. Some accounts estimate the numbers of officers killed was as high as seven hundred seventy-four. Location, Eastern Province, Sri Lanka. Date eleventh June nineteen ninety. Target, unarmed Sri Lankan police officers who had surrendered. Attack type, armed massacre, mass shooting, domestic terrorism, weapon firearms. Death count அறுநூறுல இருந்து எழுநூற்றி எழுபத்தி நாலு, six hundred to seven hundred seventy four police officers, ten soldiers, perpetrator L T T E. அதாவது ஒரே நாள்ல சரணடைஞ்ச எழுநூற்றி எழுபத்தி நாலு பேரை கொண்டு போய் மாஸ் மர்டர் பண்ணினது எல்டிடி. அப்ப ஏன் இது எவ்வாறு இது நடந்ததுன்னா, இப்படி இவியல் அட்டாக் ரவுண்ட் அப் பண்ணினோன்னு கொழும்போட போலீஸ் போலீஸ் நிலைய அதிகாரிகள் தொடர்பு கொண்டோன்னு கொழும்புல இருந்து ஓடர் வருது, சண்டை சண்டை பிடிக்காங்க, சரண்டை பண்ணுங்க, ஆயுதங்களை கையளிச்சு சரண்டை பண்ணுங்க, அவியல் விடுவினமன். அப்ப போலீஸ்காரர் போலீஸ் ராணுவம் எல்லாம் ஓர்டருக்கு தான் அமைய வேலை செய்வது. அப்ப அவிய அவங்க சரண்டர் பண்ணிட்டாங்க. சரியா? சரண்டர் பண்ணினா சில போலீஸ் ஆபீசர்ஸ் கடும்பிடியா நின்றுருக்காங்க, வாய்ஸ் மாதிரி, இல்ல நாங்க சண்டை பிடிச்சி சாகுறோம். அப்ப திருப்பியும் இல்ல இல்ல நாங்க சொல்ற ஓர்டருக்கு பணி அடிபணியுங்கள் அங்கிருந்து வருது. ஓர்டருக்கு அடிபணியாட்டி உனக்கு நாளைக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படித்தானே. அப்ப எல்லாரும் ஆயுதங்களை கையளித்து கொஞ்சம் பேர் என்ன கையளித்த ஆக்கள்ல ஒரு கொஞ்சம் பேர் தமிழ் போலீசார் முஸ்லீம் போலீசார் என்று தெரிவு செய்து கொஞ்சம் பேரை விட்டுருக்குறாங்க. விட்டுட்டு மிச்சாக்கள் அவ்வளோ பேர் எழுநூற்றி எழுபத்தி நாலு பேரையும் கொண்டு போய் படுகொலை செஞ்சு புதைத்தார்களா எரித்தார்களா தெரியாது, செம்மணி போல இதுவும் தோண்ட வேணும். இந்த யுத்த குற்றம் இது ஒரு மிக பாரிய அவலமான குற்றம். இந்த சரணடைந்தவர்களை கொலை செய்யற கலாச்சாரத்தை அப்ப இந்த எழுநூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டு பேர்ட்ட பேரை சொல்லி கொண்டு தெரியுறீங்க. ரைட், இது ஒன்று. அடுத்தது கந்தன் கருணையில சரணடைஞ்ச மாட்டு ஏனைய இயக்கங்களை சேர்ந்த போராளிகள். சரியா, போராளிகள், ஓ அவையெல்லாம் போராட்டத்துக்கு தானே வந்தது. அவர்கள் சரணடைஞ்சவர்கள் தான். அவர்கள் உங்களுடைய கஸ்டடியில் இருந்தாங்க. அவர்கள் ஒரே நாள்ல கொலை செஞ்சுங்க. அறுபதோ எழுபது பேர், எழுபது எண்பது தொண்ணூறு, சரியான டெத் கவுண்ட் கூட இல்லை.
டெலோ புலட் இபிஆர்எல்எஃப் இஎன்டிஎல்எஃப் இப்ப நான் அந்த தீட்சித்தின் புத்தகத்துல சொன்ன முப்பத்தேழு இயக்கங்கள், அந்த இயக்கங்கள் எல்லாத்தையும் சரணடைய சொல்லி ரோட்டு ரோட்டா அப்ப அந்த நேரம் நான் அம்மம்மா கிட்ட இருக்க சுண்ணாத்துல அனௌன்ஸ் பண்ணி கொண்டு போனோம். தாய் தகப்பன் தாய்மார் புள்ளியில கொண்டே கையில கொடுத்தவன். சரியா, கொண்டு வந்து நீங்க தந்தீங்கண்டா நாங்கள் மன்னிச்சு விட்டுருவோம். அதெல்லாம் சரணடைஞ்ச ஆக்கள் தான். அவ்வாறு சரணடைஞ்ச ஆக்களை சுட்டும் உயிரோட கொளுத்தியும் கொலை செஞ்சீங்க. சரியா? அப்ப சரணடைஞ்ச சிங்களவர்களை நீங்க கொலை செய்தீர்கள், சரணடைந்த இஸ்லாமியர்களையும் கொலை செய்தீர்கள், சரணடைந்த தமிழர்களை நீங்கள் கொலை செய்தீர்கள். அப்ப இந்த சரணடைந்தவர்களை கொல்ற கலாச்சாரத்தை உருவாக்கின உங்களுக்கு என்ன அறம் இருக்குது? என்ன எங்கட சரணடைஞ்சவனை கொண்டுட்டாங்கன்னு சொல்றது? சரி, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப். தொண்ணூறாம் ஆண்டு நீங்க சரணடைஞ்ச எழுநூற்றி எழுபத்தி நாலு பேரை கொலை செஞ்சீங்க. அது அப்படியே முப்பது வருஷம் ரவுண்டா சுத்தி வந்து நீங்க சரணடையர்கள் அவன் உங்களை கொலை செஞ்சான். அன்றைக்கு மீது நீங்க அன்றைக்கு வெளிநாடெல்லாம் கதைச்சு சரணடைகிறதுக்கு செட்டப் பண்ணினீங்க. விஜய் நம்பியார், அந்த என்ன பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட், இப்படி பசில் இப்படி வந்து அதே மாதிரி அன்றைக்கு அவங்களும் அந்த எழுநூற்றி எழுபத்தி நாலு போலீஸ்காரரும் அங்கெல்லாம் தொடர்பு கொண்டு அங்கிருந்து மெசேஜ் வந்து, சரி இப்ப சரணடைங்க, பிரச்சனை இல்லை, ஆயுதங்களை கீழே வைங்க, அவைகளோட நாங்க புலிகளோட பேசிட்டோம், அவைகள் உங்களை எல்லாரும் விட்டுருவினம் என்ற நம்பிக்கையை கொடுத்துத்தான் அவர்களை சரணடைய வச்சு அவர்களை கொண்டு போய் கொலை செஞ்சீங்க. அப்ப நம்பிக்கை துரோகம் என்றது துரோகம் என்றது உங்களுடைய ரத்தத்திலேயே ஊறினது. நீங்க வந்து விடுதலை, நீங்கள் விடுதலை போராளிகள் அல்ல. ஜெயகாந்தன் சொன்ன மாதிரி பத்மநாபாட செத்த வீட்டுல நீங்கள் வெறுமனவே ஆயுதங்கள் மேல் மோகம் கொண்ட பாசிச மனநோயாளிகள். சரியா? உங்களுடைய குற்றங்கள் எண்ணிலடங்காதவை. இதை யாரும் யாரும் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை. அந்த ஒருத்தன் பைத்தியக்காரன் மாதிரி பார்லிமெண்ட்ல போய் கத்தி கொண்டிருக்கிறானே, எந்த தேசிய தலைவர் எந்த தேசிய தலைவர் கத்துறானே ஒரு சுயாதீன எம்பி, அங்க எழும்பி அவனுக்கு பதில் கொடுக்கறதுக்கு ஒரு திறமை இல்லை. சரியா? இந்த சுயாதீன எம்பியால நீங்க பாருங்க, தமிழ் மக்களை சிங்கள மக்கள் வெறுக்கிற ஒரு மனநிலை ஒன்றை இவன் உருவாக்கி கொண்டிருக்கிறான். சரியா? இவனுக்கு இந்த வரலாறு தெரியுமோ தெரியாது? இந்த முட்டாளுக்கு தெரியா தெரியா? எங்கள்கிட்ட நிறைய இருக்குது அவற்றை ஆதாரங்கள், நாங்க வெளியிடுறோம் காலங்கள். ஆனால் இந்த பாசிச இந்த பாசிச சரணடைந்தவர்களை கொல்லுகின்ற யுத்த குற்றங்களை இந்த யுத்தத்தில் அறிமுகப்படுத்துற இந்த பாசிசம். அப்ப இவியலை புடிச்சு கொண்டு போய் ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் இந்த குற்றங்களை செய்தார்கள் மிஞ்சி இருக்கிறால கொண்டு நாங்க எலக்ட்ரிக் கதிரையில இருத்த மின்சார கதிரையில இருத்த வேண்டாம். இந்த யுத்த குற்றங்களை செய்தார்கள் கந்தன் கருணையை கொன்றவர்கள் எஞ்சி இருக்கிறார்களை தேடி பிடிச்சி எந்த நாட்டில் இருந்தால் கொண்டு போய் சர்வதேச நீதிமன்றத்தில் மின்சார கதிரையில இருத்த வேண்டாமா? இங்கு இந்த ஏனைய இயக்கங்கள் சரணடைந்தவரை கொலை செஞ்சவர்கள் இப்ப இருக்கிறார்களை தேடி பிடிச்சு கொண்டு இருத்த வேண்டாமா? இருத்துவோம். யுத்த குற்றங்கள் என்றால் யுத்தத்தில் ஈடுபட்ட ரெண்டு தரப்பு செய்த குற்றங்களும் தான். ஆகவே இது இது இந்த வரலாறுகளை தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர்கள் எவ்வளவு மோசமான பாசிச இவர்கள் இவர்கள் செஞ்ச கிரைம்ஸ், எண்ணிலடங்காத குற்றங்கள் செய்தவர்கள் தான் இவர்கள். நெடுகலும் மற்றவர்களுக்கு கையை காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை தெரிஞ்சு கொள்ளுங்க, வரலாறு முக்கியம் மக்களே. பேசுவோம் தொடர்ந்து.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.